நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 550க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சிறு வயதிலேயே புகழை பெற ஜாதகம் எவ்வாறு இருக்க வேண்டும். சின்ன குழந்தைங்க பார்த்துக்கிங்கன்னா நம்மளுக்கு தெரியும், நிறைய டிவி ஷோக்கெல்லாம் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற பாடகராக வந்துடுறாங்க, புகழ்பெற்ற நடன கலைஞராக வராங்க. இது போன்றெல்லாம் புகழை பெறக்கூடிய தன்மையில் அவங்க வந்துடுறாங்க. இது எப்படி சார் வராங்க, இதனுடைய அமைப்பு என்ன, ஜாதகத்தினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே நடனம், நாட்டியம், ஓவியம், பாடல் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் மிக முக்கியமான கிரகம் எது அப்படின்னு பார்க்கும்போதுங்க சுக்கிர பகவான். சுக்கிரன் நன்றாக இருக்கணும். அது இல்லாமல் மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளணும். மூன்றாம் இடத்தோடு அவர் தொடர்பு கொண்டால் இது போன்று இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சொல்லக்கூடிய விஷயங்களில் அதிகப்படியான ஆர்வம் செல்லும். கல்வியில் ஆர்வம் உண்டு தான், அதே நேரத்தில் இதில் ரொம்ப ஆர்வம் செல்லும். ஒரு சிறந்த பாடகராக வரணும்னு விரும்புவாங்க, சிறந்த நடன கலைஞராக வரணும்னு விரும்புவாங்க. நான் இது போல் மீடியாவில் புகழ் பெறணுங்கிற அமைப்பு வந்து கிடைச்சிருங்க. இந்த மூன்றாம் இடம் தான் புகழ் கீர்த்தி ஸ்தானம்னு சொல்லுவோம். புகழும் அதுதான் கீர்த்தி அப்படி சொல்லக்கூடிய இடம் அந்த மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடம் சுபத்துவமாக இருக்கணும். அந்த மூன்றாம் இடத்தோடு இந்த சுக்கிரன் தொடர்பு கொள்ளணும். சுக்கிரன் தொடர்பு கொண்டார்னா அந்த அமைப்பானது வலுவாகுது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே போல் ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகம் தரக்கூடிய திசைகள், அவயோகம் தரக்கூடிய திசைகள்னு சொல்கிறோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் உதாரணத்திற்கு மேஷ லக்னத்திற்கு நல்ல ஒரு யோகராக குரு பகவான் இருப்பார். மேஷ லக்னத்திற்கு சூரியனும் சந்திரனும் நல்ல யோகர்களாக இருப்பாங்க. கன்னி லக்னம்னா அதுக்கு சுக்கிர பகவான் நல்ல யோகராக இருப்பாங்க. இதில் அந்த தசைகள், அந்த யோகம் தரக்கூடிய தசைகள் நடைமுறையில் வருதா அப்படிங்கிறத நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இதில் சுபகிரகமாக இருந்தது அப்படின்னா சுக்கிரன் குரு இந்த தசை வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுபகிரகத்தை விட பாவகிரகம்னு சொல்லும்போது ரெண்டு பாவகிரகத்தினுடைய தசை அது முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானும் ராகு பகவானும். சனி பகவானோட தசை நடைமுறையில் வரும்போது பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் கல்வியில் அந்த காலகட்டத்தில் சற்று தடுமாற்றம் கொடுக்கும். ஆனால் சனி சுபத்துவமாக இருக்கணும். சனி வந்து எப்படி இருக்கணும்? சுபத்துவமாக இருக்க வேண்டும், பாவத்துவமாக இருக்கக்கூடாது. அதே போல தான் ராகுவும்.
அப்போ இது போன்று நீண்ட வருடங்களுக்கு உண்டான திசைகள், உதாரணத்திற்கு குரு வந்து 16 வருஷம், சுக்கிரன் வந்து 20 வருஷம், சனி 19 வருஷம், ராகு 18 வருஷம். இது போன்று நீண்ட வருடங்கள் கொண்ட கிரகங்களுடைய தசைகள் நடைமுறையில் வரும்போது நிச்சயமாக பெரிய ஒரு வளர்ச்சியையும் பெரிய ஒரு புகழையும் தரும். இது லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய அமைப்பில் வரணும். லக்னத்திற்கு மூன்றாம் இடம் சுபத்துவமாக இருக்கணும். மூன்றாம் இடத்தோடு சுக்கிரன் தொடர்பு கொண்டால் இது போன்ற துறைகளில் வரலாம். மூன்றாம் இடத்தோடு குரு தொடர்பு கொண்டார் அப்படின்னா என்ன துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் புகழ்பெற்று விளங்குவாங்க. எந்த துறையில் இருந்தாலும், அவங்க மருத்துவ துறையில் இருந்தாங்களா புகழ்பெற்ற மருத்துவராக வருவாங்க. ஒரு இன்ஜினியரிங் துறையில் இருக்காங்களா புகழ்பெற்ற இன்ஜினியராக வருவாங்க. என்ன துறையில் இருக்காங்களோ அதில் புகழ் பெறுவாங்க. மூன்றாம் இடத்தோடு குரு தொடர்பு கொண்டார். ராசி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தோடு குரு தொடர்பு, லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார் அல்லது ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். இது போன்று மூன்றாம் பாவகம் வலிமையாக இருந்தால் அவர்கள் புகழ்பெற்ற நபராக விளங்குவார். எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக லக்னம் லக்னாதிபதி பலமாக இருக்கணும். அதை நம்ம சொல்லுவோம். லக்னம் நன்றாக இருக்க வேண்டும், லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். அந்த புகழுடைய அளவு என்ன? ஒரு ஊரில் புகழ் பெறுகின்றாரா, ஒரு மாவட்டத்தில் புகழ் பெறுகின்றாரா, ஒரு மாநிலத்தில் புகழ் பெறுகின்றாரா, ஒரு நாட்டில் புகழ்பெற்ற நபராக விளங்குகிறாரா, ஒரு உலகில் புகழ்பெற்ற நபராக விளங்குகின்றாரா அப்படிங்கிறதுடைய தன்மை என்னது? லக்னம் லக்னாவுடைய வலு. லக்னம் லக்னாதிபதி மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அவர் உலகளவில் புகழ் பெறக்கூடிய நபராக விளங்குகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். அப்போ இந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். மூன்றாம் இடத்துடைய தன்மையை பாருங்க. மூன்றாம் இடம் நன்றாக இருக்கின்றாரா, நன்றாக இருக்கின்றதா, யோகம் தரக்கூடிய தசைகள் நடைமுறையில் வருகின்றதான்னு பாருங்க. யோகம் தரக்கூடிய தசைகள் அடுத்தடுத்து நடைமுறையில் வந்ததுன்னா அவங்க தொடர்ச்சியாக தங்களுடைய புகழை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த அமைப்பை நீங்கள் பாருங்க. அப்போ இந்த மாரி அமைப்பில் ஜாதகம் இருக்கும்போது அந்த ஜாதகம் புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஜாதகமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.